89வது நாள் முழு எபிசோடோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வந்து தெரிஞ்ச விஷயம் தான். இந்த டாஸ்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அரோரா தான் வந்து டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து ஆல்ரெடி லீக் ஆகி போச்சு. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நடக்கிற டாஸ்க், அந்த 8 டாஸ்க் வரைக்கும் முடிஞ்ச விஷயங்களை பற்றி தான் வந்து இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். லைவ்ல விஷயங்களை பார்க்குறோம். இதில் ஒரு முக்கியமான 2 டாஸ்க் நடந்தது. அதில் ஒரு டாஸ்க் வந்து குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று நடந்தது. அரோராலாம் ரொம்ப டல்லாக போய் ஒன்றுமே முடியாமல் டயர்டாகி போய் உட்காந்துருந்துச்சு அந்த புள்ள. பட் ஆனால் அந்த டாஸ்கில் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணுச்சு அந்த புள்ள. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கார் டாஸ்க் அப்படின்னு ஒன்று வந்துச்சு. இந்த கார் டாஸ்க்கு தான் இருக்குல்லையே மிகப்பெரிய பிரச்சனை. ஆரம்பிக்கும் போது நார்மலாக தான் ஆரம்பிச்சுது. எல்லாரும் போய் வந்து எப்பயுமே போல எந்தோ போய் ஜாலியாக போய் தான் உட்காந்து கார் இருக்கிற டாஸ்கில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த சாண்ட்ரா வந்து ஒரு வார்த்தை விட்றாங்க. சாண்ட்ரா இல்லை, ஃபஸ்ட்டு வந்து இவன் தான் கமருதீன் தான் ஒரு வார்த்தை விட்டான். என்னென்னா வந்து ஸ்கேண்ட்ரா அப்படிங்கிற வேர்டு விடும்போது நம்ம இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாண்ட்ரா வந்து காமருதீன் அப்படிங்கிற ஒரு வேர்டு சொன்னோடனே அவனுக்கு முதல்லயே டியூன் ஆயிடுச்சு. சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக தான் பேசிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அந்த காமருதீன் அப்படிங்கிற வேர்டு எப்போதுமே நீ காமத்தில் தானே சுற்றிட்டு இருக்கிற. முதல்ல வந்து விக்ரம் சொன்னான், ஏன்டா இந்த கேப்பில் கூட நீங்கள் 2 பேர் லவ் பண்ணுறீங்க, ஏதோ லவ் பண்ணி நாங்கள் சர்வே பண்ணிட்டு இருக்கிறோம், அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே விக்ரம் வந்து அவன் வெளியே போட்டாங்கன்னா விக்ரம்னால உட்காரவே முடியல. ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்குள்ள போய் மாட்டிக்கிட்டான். திவ்யாவும் சுபிக்ஷாவும் போய் பின்னாடி போய் உட்காந்துட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு மேக்கப் பண்ணி அவங்க இந்த பின்னாடி இந்த சீட்டுக்கு பின்னாடி போய் உட்காந்துட்டாங்க, லாஸ்ட் சீட்டுக்கு பின்னாடி. ஸோ இவங்களுக்கு வந்து ரொம்ப டைட்டான சுச்சுவேஷன். விக்ரமால் ரொம்ப ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து சர்வே பண்ண முடியல. சாண்ட்ரா கரெக்டாக சீட்டில் போய் உட்காந்துட்டாங்க, பர்ஃபெக்டான சீட்டில். பக்கத்தில் வந்து பார்வதி அண்ட் கமருதீன் நல்லா லைனாக உட்காந்துருக்காங்க. ஸோ இவங்களுக்குள்ள வாக்குவாதம் போது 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 சும்மாவே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீனை பற்றி வந்து சும்மா டியூன் பண்ணி விட்டாலே அவங்க செம டென்ஷன் பாட்டிங்க. இன்னும் இவங்க வந்து நல்லா ஊதி விட்டாங்களா இந்த காமருதீன் அப்படிங்கிற வேர்டு, நீ தான் அப்படி தான் பண்ண பொறுக்கி பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன மனநிலையிலேருந்து அதை சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இன்னைக்கு காலையில் தான் ஆரம்பிச்சு விட்டாங்க. பிரஜினை வந்து பார்த்தீங்கன்னா பிரஜின்ட்ட வந்து பார்வதி பேசிகிட்டு இருந்த விதம் சரியில்லை, அவன் வந்து பேசினது தொட்டு பேசினதெல்லாம் வந்து பிரஜினிக்கே ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜினை வந்து ரொம்ப சைட் அடிச்சிட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரிலாம் காலையில் வந்து விக்ரம்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. விக்ரம் அப்பயே கொஞ்சம் ஜகாவாயிட்டான். ஸோ சாண்ட்ரா வந்து ஒரு விஷயம் பண்ண போகிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு வன்மத்தை கக்க போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு வச்சு தான் கக்குவாங்க. ஸோ அது மாதிரி தான் நடந்திருக்குது. பட் ஆனால் இந்த பேனிக் அட்டாக்காகி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து சரி வெளியே அனுப்பிடணும், ரொம்ப ஓவராக இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கை கலப்புக்கு கொண்டு வந்து வெளியே தள்ள முயற்சி பண்ணும்போது அந்த சீட்டுக்குள்ளே வந்து சாண்ட்ரா உட்காந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணிட்டாங்க. இது என்ன விஷயம்னா, சீட்டிலேருந்து கீழே விழாமல் தவிக்கணும்னு சாண்ட்ரா இறுக்கி பிடிச்சதுனால அவங்க வந்து ரொம்ப டல்லாக இருப்பாங்க. பட் ஆனால் மயக்கம் போகிற அளவுக்கு அது ரொம்ப சீரியஸாக போயிடுச்சு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் மயக்கம் போட்டு வந்துட்டாங்க. எல்லாருமே வந்து உள்ளுக்குள்ளே உட்காந்துருந்த சபரி அந்த விக்ரம் எல்லாம் சேர்த்துட்டு சாண்ட்ரா காப்பாற்ற தூக்கிட்டு போயிட்டாங்க. போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்க ரெக்கவர் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. கேள்விப்பட்டது ட்விட்டரில் வந்த செய்தி எல்லா செய்தியும் பார்க்கும்போது அதுதான் உண்மைன்னு தெரியுது. ஸோ இது வந்து அவங்க பர்ஃபார்மன்ஸ்க்காக சொன்னாங்களா, சிம்பத்தி ஓட்டு கிரியேட் ஆகுதா, அது இதுங்கிற விஷயம்லாம் ஒரு பக்கத்து இருக்கட்டும். இதில் யார் மேலே தப்பு யார் மேலே சரி அப்படிங்கிறத பார்க்கணும்னா வன்மத்து மேலே தப்பு.
பார்வதி கீழே தள்ளி விட்டது ரொம்ப ரொம்ப தப்பு. கைகலப்பு கொண்டு வரக்கூடாது. அதுக்கு வந்து பார்வதி சொல்கிற ரீசன் என்ன சொல்லிட்டு இருந்தான்னா, நேற்று என்ன போட்டு எல்லாரும் போட்டு அமுக்குறீங்களே, அப்போ வந்து அது சரியான விஷயமா இருந்துச்சு, இது வந்து தப்பான விஷயம், அது சரியான விஷயம்னா இதுவும் சரியான விஷயம் தான் அப்படின்னு சொல்லி வந்து ஸ்ட்ராட்டஜி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கமருதீன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறான். கமருதீன் பேசுகிற விஷயத்துக்கு பார்வதி சப்போர்ட் பண்ணுறா, கண்டமேனிக்கு பேசுறது, பார்வதி பேசுறதுக்கு இவங்க வந்து கண்டமேனிக்கு பேசுகிறாங்க. ரொம்ப கெட்ட வார்த்தை வந்து நிறைய விட்டுருக்காங்க. பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுகிறாங்க, இந்த பிரச்சனை பற்றி பேசினா கோவம் வரும், செருப்பை பிஞ்சிடும் அப்படி இப்படின்னு இவங்க பேச, அவனை என்னை பற்றி எதுக்கு பேசுகிற, நீ என்ன இப்போ வந்து இவ்வளோ பெரிய கேமரா இருக்கிற இடத்துல வந்து நீ எப்படி என்ன காமருதீன்னு சொல்லுவ அப்படின்னு, அது உண்மையாக இருந்தாலும் நீ எப்படி சொல்லுவ அப்படிங்கிறது அந்த கண்டென்ட்னு வைங்களேன். இந்த அந்த பைபிள் அப்படி தான் சுற்றிட்டு இருக்கான்னு வைங்க. இருந்தாலும் அதை பற்றி பேசுறதுக்கு பிக் பாஸ் இருக்காங்க. அவன் அப்படி தப்பான அபிப்பிராயத்தில் பழகுறான் அப்படின்னா, அவன் மேலே ரொம்ப மோஸ்ட் டாக்ஸிக்கான ஒரு மைண்ட் செட் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பிக் பாஸ் வெளியே அனுப்ப போகிறாங்க. நீ வந்து உட்காந்து அதை அவனை ஃப்ரேம் பண்ணி பார்த்து அது எப்படி சொல்கிறது, ஒரு பிளாட் ஒரு இந்த கேட்டகரியில் வந்து அவனை நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன், இந்த மாதிரி வந்து அவனை நான் ஃப்ரேம் பண்ண போகிறேன்னு பண்ணுறதுக்குள்ள அதுதான் தப்பு. ரொம்ப சாண்ட்ரா பண்ணுறது எல்லாமே சரியான விஷயம் மாதிரியும் நியாயமான விஷயம் மாதிரியும் வந்து மற்றவங்க பண்ணுறது தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி பேச முடியாது. தன் மேலே என்ன தப்பு இருக்குங்கிறது உணர்ந்தவங்க தான் அடுத்தவங்களை வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறது தான் அவங்க மேட்ரு. ஸோ அது ரொம்ப பீக்கில் போச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க, அதோட கட் ஆயிடுச்சு. இப்போ உட்காந்து லைவில் பார்த்தோம்னா இப்போ தான் உட்காந்து காரில் உட்காந்துருக்காங்க. இந்த அடிபட்டுறது, இந்த மயக்கம் படுறதுக்கு அப்புறமேட்டு என்ன நடக்க போகுது அப்படின்னா வந்து பின்னாடி தான் வரும், லைவில் இனிமேல் தான் வந்து சேரும். ஸோ இப்போதைக்கு இருக்கிற நிலைமை பார்த்தோம்னா கமருதீன் பார்வதியோட நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. இந்த விஷயத்துக்கு பிறகு சாண்ட்ரா போயிட்டு வந்த பிறகு என்னென்ன நடக்க போகுதுன்னா அடுத்த சில நாட்களில் மிக பீக்கான விஷயங்கள் நடக்க போகுது. அரோரா ஜெயிச்சிட்டா அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிச்ச உடனேயே பார்வதி கமருதீனால் கண்டிப்பாக ஜீர்ணிக்க முடியாது. அவங்க இதை எதிர்பார்க்காத ஒரு ஆள். கமருதீன் கூட கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆயிரும், சரி ஓகே நம்ம சைடு அடிச்சிட்டு இருந்த பொண்ணு, நம்ம பேசிகிட்டு இருந்த பொண்ணு வந்து ஆயிடுச்சு. ஆனால் பார்வதினால அதை ஜீர்ணிக்கவே முடியாது. அரோராங்கிற பேரே பார்வதிக்கு பிடிக்காது. அப்படிங்கும்போது அரோரா ஜெயிச்சிட்டா ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிட்டாலே அப்படிங்கிற எவ்வளோ வன்மம் இருக்கும். அதுக்கப்புறம் வன்மத்தை கக்குவா பாருங்க, கக்கல், அந்த கக்கல் பயங்கரமாக இருக்கும், விஷத்தை கக்கிற மாதிரி இருக்கும், ஜாலியாக இருக்கும், நமக்கு பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் வந்து என்ன சொல்கிறது, அரோரா வந்து இதுக்கப்புறம் அடித்து விளாடுவாள். ஏன்னா தான் வந்து சர்வே ஆகிட்டால, அப்போ மற்றவங்க சர்வே ஆகிறத வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது. உண்மையாலே சொல்கிறேன், ஒரு 5 வாரம் எந்தவித டாஸ்க்குமே ஒழுங்காக செய்ய முடியாமல் இருந்த ஒரு பொண்ணுக்கு அவ்வளோ பெரிய நாலேஜ் வர்றது ரொம்ப பெரிய விஷயம். எதுக்கு பார்வதி கமருதீன் சாண்ட்ராவோட பிரச்சனையை பற்றி ரொம்ப நிறைய பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா, சரியான விஷயம் இல்லை. அது ரொம்ப இரிட்டேட்டபிளான விஷயம், ரொம்ப தப்பான விஷயம். கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறதுலாம் தப்பான விஷயம். குழந்தைங்க பார்க்குற ப்ரோக்ராமாக அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்காங்களே தவிர எதுக்கு இப்படிலாம் வண்ட வண்டியாக பேசியிருக்காங்க. சாண்ட்ரா முதல்ல எப்படி வந்து அது பேசலாம்? ஓ அவன் ஸ்கேண்ட்ரான்னு சொன்னான்னா சரி கமருதீன் சிரிச்சிட்டு போயிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது சொல்லியிருக்கலாம். நீ காமருதீன் அப்படிங்கிற வேர்டை ஒரு ஆணை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காமம் அப்படிங்கிற வந்து காமத்தோட தான் நான் அலைஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையில எதுக்கு பயன்படுத்தணும்? அது ரொம்ப தப்பான வார்த்தை. அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அலிகேஷன் மாதிரி ஆயிரும். வெளியே போய் அவன் சர்வே பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. இது வந்து வெறும் ஜஸ்ட் ஒரு கேம். அமைதியாக உட்காந்துட்டு அதில் விளையாண்டு அதில் வந்து அடிச்சுக்கிட்டு உதச்சிக்கிட்டு பண்ணிகிட்டு இருந்தால் சரியாக இருந்திருக்கும். இவங்க வார்த்தையை விட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க. பிரஜின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேரை யூஸ் பண்ணும்போது மட்டும் உங்களுக்கு கோவம் வருது அப்படிங்கும்போது அவனை பற்றி தன்னை பற்றியே பேசும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த பையனுக்கு. இன்னும் சபரிக்கிட்ட என்னென்ன பேசினான்னு தெரியல, அதில் இன்னும் சண்டை நிறைய போயிருக்குது. ரொம்ப வாய் விட்ருக்காங்க. கமருதீன் அண்ட் பார்வதிக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் மைண்டுக்கு. என்ன சொல்ல வராங்கிறத கவனிக்கிற மைண்ட் செட்டு முதல்ல வேணும். அதை கேட்டுக்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணி யோசித்து அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்களே பண்ணணும். யோசிக்கணும். யோசிக்கிற தன்மையே இல்லை, எடுத்தெறிஞ்சு பேசுகிற தன்மை இருக்குது. எதை பேசினாலும் டப்புன்னு எடுத்தெறிஞ்சு பேசுகிறது. ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு ட்ராக் ஓடிட்டுருக்குது. சாண்ட்ராக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம வந்து பார்வதி வச்சுட்டு ஒரு ட்ராக் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த பார்வதி கூட இருந்த க்ளோஸ்னஸை வந்து அவள் எப்படி உடச்சிட்டான், ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு க்ளோஸ்னஸ் உடையதுக்கான வேலை நடந்திருக்குங்க. அது நமக்கு லைவ்ல முழுசாக தெரியல. டக்குன்னு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் பார்வதி ஒன்று சேர்ந்துட்டாங்க, அப்படியே சாண்ட்ராவை கழட்டி விட்டாங்க. இது கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா ஃபிசிக்கலாக டிமாண்டிங்கான டாஸ்க்கு. இங்கே ஃபிசிக்கலாகவும் ஆள் வேணும், மென்டலாகவும் வந்து நாலேஜ் இருக்குது. நம்ம கமருதீன் வந்து ஃபிசிக்கலாக யூஸ் பண்ணிக்கலாம், ஃபைனல் ஸ்டேஜுக்கு யாரோ ஒருத்தவங்க போய்க்கலாம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்துட்டாங்க. சாண்ட்ரா வரவே கூடாதுன்னு பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி உள்ளூர் சிம்பத்தி ஓட்டில் சாண்ட்ராக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பண்ண விஷயத்துக்கு, பார்வதி வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணி புஷ் பண்ணி வெளியே தள்ளின விஷயத்துக்கு, சாண்ட்ராவை பற்றி கமருதீன் வந்து வண்ட வண்டியாக கேட்டதுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ரெட் கார்டு கொடுத்தா கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இவங்க வெளியே போயிட்டாங்கன்னா எதை வச்சு கண்டென்ட் கொடுப்பாங்க? இவங்க வச்சுட்டு கண்டென்ட்டே கொடுக்க முடியாது. ஸோ ப்ரோக்ராமும் என்ன பார்க்குறாங்கன்னா கண்டென்ட் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வாய்ப்புகள் மிக கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் ஆனால் நியாயப்படி கொடுக்கணும். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். விஜய் சேதுபதி நாளைக்கு என்ன கேள்வி கேட்க போகிறாரு, என்னென்ன வண்ட வண்டியாக கேட்க போகிறாருங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். எதுக்கு இந்த வார்த்தைகள் விட்டீங்க? சாண்ட்ரா பற்றி எப்படி பேசுகிறேன்? என் நண்பனின் மனைவியை நீ எப்படி அவ்வளவு தவறாக வார்த்தைகளை பயன்படுத்துவாய், எனக்கு எவ்வளோ பெரிய கோபம் வரும் தெரியுமா அப்படின்னு கமருதீனை போட்டு கிழிச்சு எறிய போகிறாரு. அதான் நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். சாண்ட்ரா எந்த அளவுக்கு காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு காப்பாற்றிடுவார். சாண்ட்ரா பேசின எவ்வளவோ வார்த்தைகள் இருக்குது. மற்ற எல்லாத்தையும் ஸ்டீரியோ டைப் பண்ணுறது, ஒவ்வொருத்தங்களை பற்றியுமே வந்து இஷ்டத்துக்கு வார்த்தை விடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சாண்ட்ராவும் பண்ணியிருக்கிறாங்க. சும்மாலாம் ஒன்றும் கிடையாது. அந்த வன்மம் தெரியுதே பேசும்போது. இந்த மூணு பேருமே ஒன்று தான் கிட்டத்தட்ட, கமருதீன், பார்வதி அண்ட் சாண்ட்ரா. பின்னாடி திவ்யா இருப்பா, திவ்யாவும் கிட்டத்தட்ட ஒன்று தான். இந்த சாண்ட்ரா மயக்கம் போட்டு வந்தோடனே ஓய் யூ ஓய் அப்படின்னு கத்திட்டே இருக்கிறாங்க. எதுக்கே அப்படி போட்டு கத்தின்னு இருக்கிற? அதாவது திவ்யாவுக்கு கோவம் வந்துருச்சான், நீ பேசுனது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, அந்த அவங்க மயக்கம் போட்டு விட்டுட்டாங்க தெரியுமான்னு. அவங்களே கூட்டிகிட்டு போனோடனே அமைதியாக தான் இருக்கான். இந்த பிள்ளை எதுக்கு உட்காந்து வாழ் வாழ்ந்து கத்திட்டு இருக்குது? அது இஷ்டத்துக்கு கத்துது. ஏன்னா ஸ்டீரியோ வேணும்ல கண்டென்ட் கட் பண்ணி போகணும், பிஆர் வேறு வெளியே வெயிட் பண்ணுறானுங்க. நீ எதாவது கற்று கித்தி எதாவது பண்ணாதானே வெளியே கண்டென்ட் கிடைக்கும், அவனை ப்ரொமோட் பண்ண முடியும். அதுக்காக அந்த புள்ளி ஒரு விட்டை போட்டு போயிடுச்சு. உண்மையாலுமே அக்கறையோட இது மாதிரி பேசாதீங்கடா, கேமை கேமாக பாருங்கடான்னு பேசிகிட்டு இருந்த ஆட்கள் யாருன்னா விக்ரம் கூட அப்படி தான் பேசினான். விக்ரம் கூட கம்மி, ஆனால் சபரி தான் அழுத்தம் திருத்தமாக பேசினான். சாண்ட்ரா இதை பேசாத, கேமுக்குள்ளே கேமாக ஆடுங்க, தயவு செஞ்சு வார்த்தையை விடாதீங்க, வார்த்தையை விட்டு எதுக்கு என்ன வரப்போகுது உங்களுக்கு அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக அந்த பையன் பேசினான். அதுக்காக சாண்ட்ரா வந்து இது காப்பாற்றணுங்கிறத இறங்கி போயிட்டு காப்பாற்றுறதுக்கு உண்டான வேலையை செஞ்சுருக்கிறான். செல்ஃபிஷ்னஸோடு இல்லாமல் அந்த வேலையை செஞ்சுருக்கான் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா டாப்பில் வர வேண்டியவன் அதை விட்டு கொடுத்து அரோராவை ஜெயிக்க வச்சுருக்காங்கன்னா அது மூலமாகவே சபரிக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். உண்மையாலுமே எல்லா கேம்லேயுமே அக்ரெசிவாக ஆடி ஒரு பீக்குக்கு வந்திருக்கான். எப்படின்னா இந்த டாக்ஸிக்கான இடத்துக்குள்ளே வராமல் கேமு மட்டும் கேமாகவே பார்த்து உள்ளுக்குள்ளே வந்திருக்கேன். அதுக்கே சபரி மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாராட்டணும்னு நினைக்கிறேன். வன்மத்தை விதைக்காமல் இது வரைக்கும் இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே அதிகமாக வன்மத்தை விதைக்காத ஒருத்தராக வந்து பார்த்திங்கன்னா சபரி இருந்திருக்கான். ஃபஸ்ட்டு ஒரு டாஸ்க்கு பண்ணும்போது பார்வதி கண்ணூரில் அடிபட்டதுலேருந்து அதுலேருந்தே வந்து ஒரு கயாசாகி அதுலேருந்து மீண்டு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ சபரியை வந்து இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, என்னடா இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறான், ஒரு பொண்ணு அடிபடுறது கூட யோசிக்காம பண்ணியிருக்கான், மனசாட்சி இல்லாதவனா அப்படின்னு அவ்வளோ பேசுகிறாங்க. பட் ஆனால் சபரிக்குள்ளே ஒரு அழகான மனசாட்சி இருக்குது, உண்மையாலே சொல்கிறேன். அவன்கிட்ட என்னென்ன வேணால் மற்ற விஷயங்கள் இருக்கலாம், பட் ஆனால் தைரியமாக பல விஷயங்கள் பேசுறதில்ல. பட் ஆனால் அதுக்குள்ளே ஒரு உண்மைத்தன்மை இருக்குது, அவனுக்கு ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ஜெயிக்கிறது மட்டும்தான் என்னோடய லைஃப் அப்படின்னு அந்த இடத்துக்குள்ளே வந்து சபரி வரல அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இன்றைக்கி ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி கொஞ்சம் உடல் உழைப்பை பயன்படுத்தி ஓடி இருக்குது. இந்த கார்லேருந்து எவன் தப்பிக்கிறான் எவன் ஜெயிக்கிறாங்கிறது சுபிக்ஷா தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்ன நடக்குதுங்கிற பார்த்துட்டு வந்து மறுபடியும் சந்திப்போம். எனக்கு இந்த ஆங்கிளில் இந்த பிக் பாஸுக்குள்ளே ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடுன்னு இதை சொல்ல முடியாது. பட் ஆனால் இது வந்து கொஞ்சம் முக்கியமான எபிசோடு. ஒவ்வொருத்தனுடைய கேரக்டர் உள்வளர்த்த கேரக்டர், அதாவது பார்வதி, கமருதீன் அண்டு சாண்ட்ரா 3 பேர்த்துடைய உண்மையான முகத்தை மக்கள் பார்த்துருக்குறாங்க. இந்த 3 முகத்தில் எந்த முகத்தை வந்து மக்கள் ஆதரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஆதரிக்க தெரிவிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 3 பேருக்குமே வந்து பெரிய அளவுக்கு நான் ஈடுபாடு காட்ட மாட்டேன். இதை தவிர்த்து இன்றைக்கி நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது அரோராவுடைய புத்திசாலித்தனத்தை பார்க்குறேன். அந்த குவிஸ் ப்ரோக்ராம்லாம் நல்லா பேசுறது புள்ள, அந்த பிள்ளைக்கு ஒரு நாலேஜ் இருக்குது. சும்மா வந்து ரொம்ப அந்த பொண்ணு ஃபேமஸ் ஆனது விதம் வந்து ஃபேமஸான விஷயத்துக்கு வந்து தப்பான இதாக இருக்கலாம். பட் ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட நாலேஜ் இருக்குது. வெறும் வந்து குவிஸ் ப்ரோக்ராம் மட்டும் கிடையாது, ஒரு ஒவ்வொரு இஷ்யூவையும் அணுகிற விதத்தில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்குது. இந்த பையன் கூட சுற்றிற அந்த பையன் கூட பேசிட்டு இருக்காங்கிறத தவிர்த்து துஷார் கண்டன்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஒதுக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு தெளிவாக இருக்குது. பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே தெளிவாக இருக்கிற சில பேரில் வந்து அரோராவும் ஒருத்தி அப்படிங்கிறது யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. நம்ம எல்லாத்தையுமே ஒருத்தங்களோட கேரக்டரை வச்சு தான் என்ன சொல்கிறது, நம்ம எப்படி அவங்களுக்கு புரிஞ்சிருக்குமோ அதை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணுவோம். பட் ஆனால் அரோராவை இந்த ஆங்கிள்லையும் பார்க்கலாம், ஒரு அறிவுள்ள பொண்ணாக பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு அந்த பொண்ணுடைய டிடிஎஃப் வின்னர்கள அது ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம் நினைக்கிறேன். இது நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஃபிசிக்கல் டாஸ்க்கு பயங்கரமாக பண்ணாமல் ஒரு எதுவுமே பண்ணாமல் இந்த புள்ள வந்துருச்சு, இது முன்னாடி இருந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கெல்லாம் ஜெயிச்சாங்கல்ல, அவங்களுக்கு கூட பார்க்கும்போது அரோராலாம் ஒன்றுமே கிடையாது. இங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட் எவனுமே வந்து காம்படிட்டிவான கண்டஸ்டன்ட்டே கிடையாது. அப்போது அந்த காம்படிட்டிவான கண்டஸ்டன்ட்டுக்குள்ளே ஓரளவுக்கு யார் தெளிவாக இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா அரோரா பண்ணியிருக்கிறா. அதனால் நம்ம அவளையும் ஒன்றும் குறை சொல்லி ஒன்றும் வரத்துக்கு இல்லை. ஆக இன்றைக்கி வந்து உண்மையான பல முகங்களை நம்ம உணர்ந்திருக்கிறோம். அதில் உங்களுக்கு எந்த முகம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் நாளை உங்களை சந்திக்கிறேன். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.